Hello friends, welcome to JR channel Tamil 360. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நம்ம இன்றைக்கி இறால் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதும் மீடியம் சைஸ் ஆனியன் 2 பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நம்ம வெங்காயம் நல்லா வதக்கணும். நல்லா வதக்குனா தான் தொக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெங்காயம் வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து அது ஒரு நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு கூடவே மீடியம் சைஸ் தக்காளி 2 பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விடுங்க. நல்லா தக்காளி வெங்காயம் ரெண்டும் நல்லா குழஞ்சி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் தொக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நல்லா குழஞ்சி வந்திருக்குது. இந்த டைம் மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் சோம்புத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. சிம்மில் வச்சு வதக்குங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க இந்த மாதிரி. அப்போ தான் மசாலா எல்லாமே வெங்காயம் தக்காளியோட நல்லா ஆட் ஆகி டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக இதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த எறாவை இதில் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி எறா எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு eral gravy வீடியோ போட்டிருக்கேன், அதில் ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். வேணும்னா ஐக்கார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போது எறாவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கிட்டு இப்போ ஒரு லிட்டு போட்டு மூடிடுங்க. மூடிட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு வேக வைங்க. எறாலேருந்தே தண்ணி வரும், தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அந்த தண்ணியை நல்லா நல்லா பரட்டி விடுங்க. அடிக்கடிக்கு கலந்து விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும்.
நல்லா இறால இருக்கிற தண்ணி சுண்டுனதுக்கு அப்புறமா இது ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் தொக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிம்மில் வச்சே பண்ணுங்கள். இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இந்த டைம் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது பத்தலைன்னா இந்த டைம் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரு லிட்டு போட்டு மூடிடுங்க. இப்போது ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறேன். கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இது மாதிரி அடிக்கடிக்கு ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இது மாதிரி க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி நல்லா வேக வைங்க. இப்போது மறுபடியும் லிட்டு போட்டு முடிக்கிறேன். மறுபடியும் நல்லா வேக வைங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தொக்கு நல்லா திக்காக வந்திருக்கு. நம்ம இறால் தொக்கு ரெடி ஆயிருச்சு. இந்த டைமில் கொத்தமல்லி கொஞ்சம் தூவிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனலில் இது மாதிரி குக்கிங் வீடியோஸ் ரெகுலராக போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சேனல் உள்ளே போய் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இறால் தொக்கு சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Thank you for வாட்சிங்.